வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனலில் ஆயிரத்தி ஓரு இரவு அரபு கதைகள் தொடர்ந்து சொல்லிட்டு வர்றோம். இந்த கதை கேட்குற பழக்கம் நம்மகிட்ட எப்போவுமே உண்டு. இப்போ நான் வெளிநாடுகளுக்கு போயிருந்த போது கூட பல தாய்மார்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு கதை சொல்கிறதுக்கு நீங்கள் சொல்கிற விக்ரமாதித்தன் கதையும் பாரதத்தில் ராமாயணத்தில் வரக்கூடிய கதைகளையும் அரபு கதைகளையும் நாங்கள் நிறையா சொல்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சேன். இந்த கதை கேட்குற ஒரு இனிமைங்கிறது ஒரு மகிழ்ச்சியான ஒன்று தான். நானே அப்படி தான் வளர்ந்துருப்பேன். இப்போ இந்த அரபு கதைகள்லேயே அந்த மன்னனுடைய அந்த கொடூரமான குணத்தை மாற்றினதே என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அக்காவும் தங்கையும் தான். சராஜாத் என்கின்ற அந்த பெண்மணி கதை சொல்ல ஆரம்பிக்கிறா. விடிஞ்சா அவளை வெட்டிடணுங்கிற நிலையில கதையை முடிக்காம முடிக்காம விட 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 அவளுடைய வாழ்நாள் கூடிக்கிட்டே போகுதுங்கிறது தான் இந்த கதையினுடைய பெரிய சிறப்பு. இப்படி அவ சொல்லிட்டு வந்த கதையை நம்ம நிறைய கதை பார்த்துட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிற கதை என்ன அப்படின்னா, ஒரு கூலியாளுடைய கதை. அந்த கூலியால் பார்த்த சம்பவங்களும், ஒரு மாளிகைக்கு அவன் சென்றதும், அங்கு வந்த மூன்று ஒற்றைக்கண் பார்வையாளர்களும், அதே இரவில் வந்த பாதுஷாட்டின் மன்னர் கலிபாவும், அந்த இல்லத்தில் இருந்த மூன்று பெண்மணிகள், அதனுடைய இல்லத்து சொந்தக்காரி, கதவை திறக்கிற பெண், காய்கறி வாங்க போகிற பெண், இது எல்லாவற்றுக்கும் மேலாக நள்ளிரவு நேரத்திலே நாய்களை கட்டி வைத்து அடிப்பதும் அழுகை சத்தம் கேட்பதுமான இந்த நிகழ்வை பார்த்து இதற்கான காரணத்தை கலிபா கேட்க ஒவ்வொருவராக கதை சொல்லிக்கொண்டே வந்தார்கள். எல்லாரும் கதை சொல்லி முடித்த பிறகு இப்போ அந்த கதவை திறந்து விடுபவருடைய கதையை கேட்க ஆரம்பிச்சார் கலிபா. சொல், நீ யார், எங்கு வந்து எப்படி சேர்ந்தாய்? அவளும் சொல்றா, அவங்க சொன்ன மாதிரி நான் அவர்களுடைய மாற்றாந்தாயினுடைய சகோதரி தான். எனக்கும் என்னுடைய தந்தையார் செல்வங்களை சேர்த்து வைத்திருந்தார். பிறகு அவருடைய மறைவுக்கு பிறகு அந்த செல்வத்தை வைத்துக்கொண்டு நான் நல்ல நிலையில இருந்தேன். அப்படி நான் இருக்கும்போது ஒரு நாள் மாலை நேரத்தில் என் வீட்டு வாசல்ல ஒரு வயது முதிர்ந்தவள் வந்து நின்றிருந்தாள். அவள் பார்ப்பதற்கே பரிதாபமாக இருந்தாள். ஆடைகள் எல்லாம் அவ்வளவு உயர்ந்த நிலையில் இல்லை. என்ன வேண்டும், உனக்கு உதவி செய்ய வேண்டுமா என்று கேட்டேன். உடனே அவள் சொன்னாள், இல்லை, எனக்கு ஒரு மகள் இருக்கிறாள், அந்த மகளுக்கு திருமணம், யாரும் இல்லை, நீங்கள் உதவி செய்ய வேண்டும், இன்று மாலையிலே அந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் வர வேண்டும் என்று கேட்டாள். சரி, உதவிதானே கேட்கிறாள் என்று சொல்லிவிட்டு நானும் மாலையிலே என்னை அலங்கரித்து கொண்டு ஆபரணங்களை எல்லாம் அணிந்து கொண்டு அவள் அனுப்பி வைத்த ஆள் மூலமாக அவளுடைய வீட்டுக்கு சென்றேன்.
நான் நினைத்தது போல் இல்லாமல் அது மிகப்பெரிய அரண்மனையாக இருந்தது அவளுடைய வீடு. கம்பளங்கள் விரிக்கப்பட்டு விளக்குகள் எங்கும் எரிந்து கொண்டிருக்க அந்த கிழவியை பார்த்து, இவ்வளவு பெரிய வீட்டில் நீ இருக்கிறாய் என்று கேட்டேன். ஆமாம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற போதே ஒரு பேரழகியான பெண்ணொருத்தி வந்தாள். வந்தவுடன் அவள் எனக்கு வணக்கம் சொன்னாள். என்னம்மா, நீ யார் என்று கேட்டேன். ஒன்றுமில்லை, என்னுடைய சகோதரன் ஒருவன், அவன் உங்களை கடைவீதியில் பார்த்திருக்கிறான். அவன் உங்கள் மீது விருப்பம் கொண்டிருக்கிறான். உங்களை திருமணம் செய்யாவிட்டால் அவனுக்கு வாழ்க்கை இல்லை என்று அவன் புலம்பிக் கொண்டிருக்கிறான். அவனை நீங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்பதற்காகத்தான் இந்த கிழவியை உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைத்தோம் என்று சொன்னாள். இப்படி நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிற போதே அந்த மாளிகையினுடைய மற்றொரு கதவு திறந்தது. உண்மையிலேயே உலக பேரழகன் ஒருவன் உள்ளிருந்து வந்தான். இவன் தான் என் சகோதரன், இவனை நீ திருமணம் செய்து கொள்ள முடியுமா என்று கேட்டாள். எனக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. என்னடா இது, ஒரே நாள் இரவில் இத்தனை நிகழ்வுகளா, அதுவும் திருமணத்தை முடிவு செய்வதா என்று யோசித்த போது அந்த கிழவி தயங்காமல், ஒன்றுமில்லை, நீ பயப்படாமல் ஒத்துக்கொள்ளம்மா என்று சொன்னவுடன், சரி திருமணத்துக்கு சம்மதிக்கிறேன் என்றவுடன் அந்த அழகான வாலிபன் சொன்னான், ரெண்டு செய்திகளுக்கு நீ எனக்கு சத்தியம் செய்து தர வேண்டும். ஒன்று, உடலாலும் மனதாலும் பிற ஆடவரை நினைப்பதில்லை என்பதை நீ எனக்கு வாக்குறுதியாக தர வேண்டும். அப்போதுதான் நான் உன்னை திருமணம் செய்து கொள்வேன். இவள் ஆச்சரியப்பட்டாள். இவன் கேட்கிறான், நானும் வந்துவிட்டேன், ஆனால் வாக்குறுதி இல்லாமல் கேட்கிறானே, சரி பரவாயில்லை, நல்ல வாக்குறுதி தானே, நான் நிச்சயமாக அவ்வாறு செய்ய மாட்டேன் இப்படின்று சொன்னவுடன் எங்களுடைய திருமணம் நடந்தது. நாங்கள் மகிழ்வாக ஒரு மாதம் இருந்தோம். அந்த மாளிகையிலே நான் தங்கியிருந்தேன். எங்கள் மாளிகையும் இருந்தது. நாங்கள் அடிக்கடி போய் வருவோம். ஒரு நாள் கடைவீதிக்கு செல்கிற ஒரு நிலை வந்தபோது அந்த கிழவியும் என்னோடு வந்தாள். அப்படி வந்தவள் அங்கிருந்த ஒரு கடைக்கு நாங்கள் போனபோது அந்த கடையில் இருக்கிற அந்த அழகான பொருள்களை எல்லாம் நான் விலை கொடுத்து வாங்கி கொண்டிருந்தேன். அங்கு வேலை பார்த்த ஒரு வாலிபன், அவனுடைய அழகோ அதற்கு மேல் இருந்தது. அவனும் என்னை பார்த்து மயங்கினான். மயங்கியதோடு மட்டுமில்லாமல் என் அருகில் வந்து எனக்கு நீங்கள் தயவு செய்ய வேண்டும், தயவு செய்ய வேண்டும், நான் உங்களை மணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்டான். நான் உடனே எனக்கு திருமணம் ஆகிவிட்டது என்று சொன்னவுடன், சரி இருந்தாலும் என்னால் மறக்க முடியவில்லை என்று சொல்லி நான் பேசி கொண்டிருக்கிற போதே அவன் என்னை முத்தமிடத் தொடங்கினான். அதோடு மட்டுமில்லை, என் கன்னத்தில் காயமும் ஏற்பட்டுவிட்டது. நான் பயந்து போய் அந்த கிழவியை கூட்டிக் கொண்டு என்னுடைய மாளிகைக்கு வந்து அந்த காயத்தை மறைத்து சமாளித்து பார்த்தேன். ஒரு நாள் என்னுடைய கணவர் கண்டுபிடித்து விட்டார். கண்டுபிடித்ததோடு மட்டுமில்லை, மிக கடுமையாக என்னை தாக்கத் தொடங்கினார்.
அப்போது அந்த கிழவி, அவள் மீது குற்றமில்லை, அவன் செய்ததான் குற்றம், நான் உன்னை பெற்ற தாய் என்று அப்போதுதான் உண்மையை சொல்லுகிறாள். யார்? அந்த அழகனை பெற்றவள் அவள்தானா? அவன் சற்று அடங்கி போயிட்டு, என்ன இருந்தாலும் நீ செய்தது தவறுதான், உன்னை நான் சும்மா விட மாட்டேன் என்று ஆடைகளை களையச் சொல்லி அவன் கையில் இருந்த அந்த கடுமையான களியால், அதாவது அந்த குச்சியால் என் உடம்பு முழுவதும் இரத்த காயப்படும்படியாக அடித்து என்னை துரத்தினான். நானும் மயக்க நிலையிலே வந்து இந்த வீட்டு வாசலிலே விழுந்தேன். நாங்கள் இருக்கிற இந்த வீட்டு வாசலிலே இவர்களும் என்னை ஒன்றும் கேட்காமல் அழைத்து எனக்கு சிகிச்சை செய்து தங்களோடு வைத்து கொண்டார்கள். நானும் இவர்களிடத்திலே எதுவும் கேட்பதில்லை, அவர்களும் என்னிடத்திலே எதுவும் கேட்பதில்லை. வருகிற அந்த ஆண்கள் மற்றவர்கள் இவர்களுக்கு கதவை திறந்து விடுகிற வேலை மட்டும் நான் செய்து கொண்டிருப்பேன். மற்றபடி எனக்கு வேறொன்றும் தெரியாது. என்னுடைய கதை சோக கதை தான் என்று அவள் சொல்லி முடிக்கவும் இந்த கதையை கேட்ட கலிபா ஆச்சரியப்பட்டு நிற்க, பிறகு அந்த பூதத்தை வரவழைத்து இந்த ஐந்து சகோதரிகளுடைய நிலையையும் மாற்றி அவர்களுக்கு வேண்டியதையெல்லாம் செய்து அவர்களை சிறப்பாக வாழ வைத்தார்கள் என்று ஷராஜத் கதையை முடித்துவிட்டு, இந்த கதை முடியப் போகிறது என்று சொன்னவுடன் அரசன் ஏதோ சொல்லுவான் என்று நினைத்தவுடன், இந்த கதையோடு முடிந்ததா என்று அவன் கேட்க, இல்லை இல்லை முடியவில்லை, இதை அடுத்து ஒரு கதை வருகிறது, அந்த கதைதான் ஆப்பிளும் அடிமையும் என்று அந்த கதையை தொடங்க மன்னன் அந்த கதையை கேட்கத் தொடங்கினான். நாமும் இந்த இடத்தில் கதையை நிறுத்துவோம். தொடர்ந்து பார்ப்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். கண்டிப்பாக கேளுங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன்.
யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.